நீங்க தோழர்ன்றதுக்கான காரணம் ஏதோ நாங்க டக்ளஸ் டக்ளஸோட, அதாவது இபிடிபி செயலாளர் டக்ளஸ் தேவானந்தாவோட இன்றைக்கு சந்தித்ததை கொண்டு நீங்க தோழர் நீங்க ஒரு நக்கல் ஒரு நையாண்டியோடு கதைக்கிறத தோணுது உங்களுக்கு. அது அந்த அளவுக்கு செயல்பாடு வந்திருக்கு சி வி கே சிவஞானத்தை ஐயாவோட. அதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இருந்தும் இந்த சி வி கே சிவஞானம் பதில் தலைவர் எப்ப, அதாவது இன்றைக்கு இபிடிபி ஆபீஸ கால் மிதித்தாரோ, தமிழரசு கட்சியிட கொள்கை கோட்பாடு அறம் அனைத்தையும் குழி தோண்டி புதைச்சி போட்டு தான் அவரு இபிடிபி ஆபீஸுக்குள்ள கால் வச்சிருக்காரு. அந்த அடிப்படையில ஒற்று தயவும் தாட்சணமும் இல்லாமல் அவர் இந்த கட்சியை விட்டு, அதாவது தமிழரசு கட்சி தல கட்சியின் பதவி தலைவராக இருக்கிற அந்த பதவியை விட்டு, ஏன் சொல்ல போனா அங்கத்தவர் பதவியிலிருந்து உடனடியாக பதவி விலகுறது என்பது அவருக்கு நல்லது. அவருக்கு மாத்திரமில்லை, அவருக்கு பின்னால் ஆறு பின்புலமாக இருந்து இதுக்கு சம்பந்தப்பட்டு அவரை இயக்குனார்கள் யாரும் இருந்தா கூட அவர்களை சேர்த்து அவர் பதவி விலகுறது நல்லது என்பதை என்னே போல கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு அங்கத்தவரிட ஏன் தேசியவாதியிட ஒரு வேண்டுகோளாக அமையும்.
உங்களுடைய கட்சியினுடைய பதில் தலைவர் யாரிடமும் சொல்லவில்லை, யாருக்கும் தெரியாது என்கின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றது. அப்படியாயின் உங்களுடைய கட்சியினுடைய பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் அவர் அவரிடம் விளக்கம் கோரி அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பார்.
சுமந்திரன் எடுக்கிறாருன்றது தாண்டி நானாகவே கேட்ட இந்த சந்தேகம் ஒன்று இருக்கிறபடியா நான் இன்றைக்கு ஒரு மாலைக்கு ஒரு ஆறரை ஆறரை ஹாலுக்கு அந்த இடைவெளிக்குள்ள சிறிதரன் ஐயாவோடு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் ஐயாவோடு நான் தொலைபேசி அழைத்து, ஐயா சி வி கே சிவஞானம் ஐயா இப்பொழுது இப்படி டக்ளஸ் சந்திச்சிருக்காரு, இது சம்பந்தமா உங்களுக்கு தெரியுமான்னு இருக்கிறதுக்கு அவர் சொன்னது, செல்வேஸ் எனக்கு இது சம்பந்தமாகவோ என்னை சார்ந்த கட்சியில இருக்கிற முக்கிய பிரமுகர் சம்பந்தமாகவோ தெரியாம தான் அவர் போயிருக்காரு. அது மாத்திரமில்ல, ஒரு கட்சி ரீதியாக ஒரு உயர்மட்ட கூட்டத்தை கூட்டியோ இதுல கருத்தை கேட்டோ அவர் போகவில்லை. அவர் தத்துணிவிலேயோ அவர் செயற்பாட்டில தான் அவர் போயினதாக எனக்கு தெரியுது. நானும் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன் என்று அவராக சொல்றாரு. அப்ப பார்க்க போனா இதுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் பின்னுக்கு ஆறு முன்னுக்கு இருக்க ஆறு இருக்கான்றதை தாண்டி இதுக்கு நூத்துக்கு நூறு வீதம் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது சி வி கே சிவஞானம் தான் ஐயா தான். அதுல எந்த விதம் மாற்று கருத்தும் இல்லை.